ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சுகர்வான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சுகர்வான் திருவடியில் போற்றி போற்றி. இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் நாலாம் நாள் வெள்ளிக்கிழமை, தேய்பிறை திருதியை திதி இரவு ஒன்பது மணி பதினேழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்த்தி திதியாகும். அஸ்வினி நட்சத்திரம் இரவு இரண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பரணி நட்சத்திரமாகும். துருவம் நாமயோகம் பகல் இரண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வேகதா நாமயோகமாகும். வனுசை கரணம் இன்று. அமிர்தயோகம் சித்தயோகம் கூடிய நாள். நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. விவாகச் சக்கரம் மேற்கு, வாரச்சோலை மேற்கு, யோகினி ஈசானியத்தில். இன்று சங்கடகரா சதுர்த்தி. பிள்ளையாரை வழிபட்டால் சங்கடங்கள் விலகும். ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.